எங்கு பார்த்தாலும் லஞ்சம் லாவண்யம். கலெக்டரேட்ல போக முடியல, தாலுகா ஆபீஸ்ல போக முடியல, எதுக்கெடுத்தாலும் இன்னைக்கு லஞ்சம் ஒன்றுதான் இன்றைக்கு அவருடைய கடமையாக கொண்டிருக்கிறது. அவ்வளவு தூரம் ஒரு மோசமான ஒரு ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பகுதியில் 17 லட்சம் ஏக்கர்கள் விவசாயிகள் பயன்பெற வேண்டும். ஆனால் இதுவரையில் எந்த விதமான நடவடிக்கை எடுக்கவில்லை. வைகை ஆறு 58ஆம் கால்வாயை திறக்கவே இல்லை. அரசுக்கு அது குறித்தெல்லாம் அக்கறையே கிடையாது. அவர்களுக்கு இருக்கிற அக்கறை ஒன்றே ஒன்றுதான், துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய மதிப்புக்குரிய UdhayanidhiStalin அவர்களை முதலமைச்சராக்க வேண்டும். அதை ஒன்றை தவிர வேறு அவர்களுக்கு எந்த விதமான நோக்கமும் கிடையாது. இன்னைக்கு கிராமத்துல எந்த ஊருக்கு போனாலும் கஞ்சா, பள்ளிக்கூடம் வாசல்ல போனா கஞ்சா. பிறகு இன்னும் லேட்டஸ்டா ஒரு மருந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. என்ன மெத்த பெட்டமின்னா மெத்த பெட்டு ராக்பாண்டி தெரியுது, மெத்த பெட்டமின் அது ஏதாவது சொல்றாங்க. எல்லாமே இன்னைக்கு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலைக்கு நாடு போய் கொண்டிருக்கிறது. ஏன்னா அவர்களுக்கு பத்தி கவலையே கிடையாது. இன்னைக்கு பக்கத்துல இன்னைக்கு போயிட்டு வந்தோம், மலை மாடு பத்தி போயிட்டு வந்தோம். வெறும் மாட்டை வைத்து உழைக்கின்ற ஒரு சமுதாயம். அவர்கள் பாவம், அவர்களுக்கு வேற எதுவுமே கிடையாது, தெரியாது.